அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் புரட்டாசி பௌர்ணமியை முன்னிட்டு ஆரூரான் சுந்தரர் தேவார முற்றோதல் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். இன்று புரட்டாசி மாதம் பௌர்ணமி முன்னிட்டு சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் சுந்தரர் மண்டபத்தில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் முன்னிலையில் ஆரூரன் சுந்தரர் தேவாரம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று சுந்தரர் மூர்த்தி மண்டபத்தில் காலை 8 மணி முதல் மாலை 6:30 மணி வரை நடைபெறும் இந்த பாராயணத்தில் ஏழாம் திருமுறை பாராயணம் சிவனடியார்கள், ஆன்மீக பக்தர்கள், சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சன்னதியில் அமர்ந்து ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் தேவார பாடசாலை மற்றும் தேவார திருப்புகழ் சபை நங்கநல்லூர் அடியார்களுடன் அனைவரும் இணைந்து மண்டபத்தில் எழுந்தருளி பாராயணம் செய்யப்பட்டு ஈசனின் அர்ச்சனை பாடல்களை பாடியும் சிறப்பு பூஜைகள் செய்தும் அனைவரும் பாராயணம் செய்தும் வழிபட்டு சிறப்பித்தனர்.
மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டி ஆன வெள்ளேற்றாரூர் அப்பனே அஞ்சினேனே. அறுபதும் பத்தும் எட்டும் மாறி
தேவரையும்
புத்தூர் அழகனிலே பண்பண்டோடி கணம் பாடு செய்ய முரண் பழமும் பொழிலா திருப்புத்தூர்
புனித நீரே. மழை வளர்ப்புடை கங்கையை வைத்து கந்தீர் முளைக்குள் மொழி நீர் திருப்பூந்துறை என்ன கொல்லோ.
கை கொள்வதும் கதலிக்கணியும் கழுகி கொண்டு அழைக்கும் புனல் தென்கரை அழகா திருப்புத்தூர்
அழகனிலே
கடிக்கும் மலராம.